எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் கருப்பையா, சொந்த ஊர் காரைக்குடி. நான் சார்கிட்ட ரீசெண்டாக இன்ட்ராடே கிளாஸ் முடித்தேன். நிறையா பேர் ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் சாரோட மெத்தட் அதிலேருந்து பல விதத்தில் யூனிக்காகவும் பெட்டராகவும் இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், இதில் சார்ட் பார்க்க தேவையில்லை, ஸ்டாக் மார்க்கெட் பற்றி நியூஸ் கேதர் பண்ண தேவையில்லை, ரேண்டமாக ஸ்டாக் சூஸ் பண்ணி மணி லாஸ் பண்ண தேவையில்லை. நம்ம செய்ய வேண்டியது எல்லாத்தையும் சார் டிசைன் பண்ணியிருக்க எக்ஸல் சீட் சொல்லிடும். அதில் நாம் சார் சொல்லிக் கொடுத்ததை அப்ளை பண்ணி ஃபாலோ பண்ணால் போதும், நம்ம ஒரு வெற்றிகரமான தினவரிகராக மாற முடியும். கிளாஸ் பண்ணும்போது நம்மக்கிட்ட கற்றுக்கிறதுல என்ன இன்வால்மெண்ட், டெடிக்கேஷன் இருக்கோ அதோட 100 டைம்ஸ் நமக்கு சொல்லிக் கொடுக்குறதுல சார்கிட்ட இருந்தது. கிளாஸ் முடித்த அப்புறமும் நம்ம கூட டச்சில் இருந்து டெய்லி நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறோன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது, அதில் நம்ம ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணால் அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்கிறதுன்னு எப்போதுமே சப்போர்ட்டாக இருக்காங்க. சார்கிட்ட கிளாஸ் பண்ண பல பேர் ஏற்கனவே ஸ்டாக் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சவங்க. எனக்கு அதை பற்றி எந்த நாலேஜ் இல்லை முன்னாடி ஃபஸ்ட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது. ஆனால் எனக்கும் புரிகிற மாதிரி பொறுமையாக ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுத்து இன்றைக்கி நானும் கான்ஃபிடெண்ட்டாக ட்ரேட் பண்ணுற அளவுக்கு மாற்றினது சாரோட கிளாஸ் தான். ஸ்டாக் மார்க்கெட்டுன்றது ஒரு மேடு பள்ளமும் கல்லும் முள்ளும் நிறைஞ்ச ஒரு இருட்டான பாதைன்னு நம்ம அஸ்யூம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, சார் டிசைன் பண்ணியிருக்க எக்ஸல் சீட் வந்து நம்ம கையில் இருக்க டார்ச் மாதிரி. அது ஒவ்வொரு நாளும் ஸ்டாக் மார்க்கெட்டில் வர்ற தடைகளை தாண்டி நம்ம பாதிப்பு இல்லாமல் பத்திரமா நம்ம இலக்கை அடைகிறதுக்கு உதவியாக இருக்கும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பி. குமாரபாளையத்திலிருந்து குமார் பேசுகிறேன். நான் 20 வருஷமாக டெய்லராக இருக்கிறேன். எங்கள் கிராமத்தில் கடை வச்சுக்கிறேன். சுமாரான வருமானம், பெருசாக டெவலப் ஆக முடியல. வேறு கூடுதலாக ஒரு வேலையை செய்யணும்னு 5 வருஷமாக தேடுனதில் பங்கு சந்தையும் ஒன்று. ஆனால் நான் 8வது தான் படிச்சிருக்கிறதுனால நிறைய படிச்சிருக்க வேணும் அப்படின்னு நினச்சிட்டு அதில் எதுவும் கவனம் செலுத்தாமல் இருந்தேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் பார்த்து மொபைலில் ட்ரேட் பண்ணுறது பற்றி பயிற்சி வீடியோவெல்லாம் பார்த்து பாதி கூட புரிஞ்சிக்க முடியல. ஆனாலும் ட்ரேட் பண்ண முயற்சி பண்ணேன். ஒரு லாபம் வந்தது, நஷ்டமும் வந்துச்சு. ஒரு கட்டத்தில் நஷ்டம் அதிகமாகி இது சரி வராது, இதோட விட்டுடலாம் அப்படின்னு தடுமாறிட்டு இருந்தேன். நிறைய வீடியோ பார்க்கும்போது மதுரை முத்துமாணிக்கம் அண்ணா அவர்களின் இனிமையான இன்றாடை பதிவுகள் மிகவும் பிடித்தது. திரும்ப திரும்ப ஒரு வருஷமாக கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதை ஏடிபி, என்ட்ரி, எக்ஸிட், எஸ்கேப், பொன்முட்டை, தங்க வடிகட்டி, பங்குச்சந்தையில் நவீன சுயம்வரம், வாலிவதம் என்று ரொம்ப சுவாரஸ்யமாக எனக்குள் ஏதோ புரிகிற மாதிரியே இருந்தது. பங்குச்சந்தையை நேசித்து செய்து கொண்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லி ஆரம்பிக்கிறது எனக்கு மிகவும் பிடிக்கும். பயிற்சி முடித்து தினவணிகம் செய்யும் மாணவர்களின் கருத்துக்களும் எனக்கு நம்பிக்கை அளித்தது. பயிற்சியில் சேர ஆசைப்பட்டாலும் எனக்கு காது கேட்பதில் குறைபாடு உள்ளதால் மற்றவர்கள் பேசுவது எளிதில் புரியாது என்ற தாழ்வு மனப்பான்மையால் எனக்கு இது வரைக்கும் வீடியோ பார்த்ததை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டதை வச்சு திரும்பவும் ட்ரேட் பண்ணி பார்க்க ஆரம்பித்தேன். திரும்பவும் லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் நஷ்டம் அதிகமாச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதையெல்லாம் விட்டுறலாம், இல்லைன்னா பயிற்சியில் சேர்ந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சப்போ கடைசியாக முயற்சிக்கலாம் அப்படின்னு மதுரை முத்துமாணிக்கம் அண்ணா அவர்களை தொடர்பு கொண்டேன். அண்ணா அவர்கள் எனக்கு தொடர்பு கொண்டு பேசினார். சிலர் பேசுகிறது எனக்கு சரியாக புரியாது. நான்றேன். நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுதான்னு கேட்டார். புரியுதுண்ணா அப்படின்னா. சரி, இதே மாதிரி தான் நான் எப்போ பேசுவேன், உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா புரிஞ்சிக்க முடிஞ்சதுன்னா பயிற்சியில் சேர்ந்துக்குங்கன்னு சொன்னார். 3 மாதம் கண்டிப்பாக பயிற்சின்னு சொன்னார். சரி, இப்படி நான் பயிற்சியில் சேர்ந்துட்டேன். எனக்கு லேப்டாப் ஆன் பண்ணுறது மட்டும்தான் தெரியும், அதுக்கு மேலே அதிகமாக வேறு எதுவும் அதில் தெரியல. எக்ஸல் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து எப்படி சந்தை கவனிக்கிறது, என்ட்ரி, எக்ஸிட், எஸ்கேப், லைவ் மார்க்கெட்டில் எப்படி பண்ணணும் அப்படின்னு பயிற்சி கொடுத்தாரு. அது பயிற்சி கொடுத்தாருன்னு சொன்னோன்னே அவர் வீடியோவில் சொன்ன மாதிரி அதை உணர வச்சார். ரொம்ப தெளிவாக எனக்குள்ளே அதை புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. 3 மாத பயிற்சி அப்படிங்கிறது அதோட முக்கியத்துவமும் எனக்கு புரிஞ்சிருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்குது. பயிற்சியின் சிறப்பம்சம் என்னென்னா, மார்க்கெட்டில் ஆப்ரேட்டர்கள் என்ன செய்கிறாங்க, ஆப்ரேட்டர்கள் கூடவே எப்படி பயணிக்கிறது என்பதை மனோரீதியாக உணர வைக்கிறார். மனநிலை தான் எல்லாமே என்று பல பதிவில் சொல்லியிருப்பார். அந்த மனநிலைக்கு வந்தாலே வெற்றி மட்டும்தான். பின்மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் போட்டு ட்ரேட் பண்ணி ஒரு வெற்றிகரமான தினவணிகனாக வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. அது செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். மதுரை முத்துமாணிக்கம் அண்ணா அவர்களுக்கு நன்றி.